sivagangai மாவட்டம் திருப்புவனம் தாலுகால இருக்கிற மடப்புரம் கோவிலுக்கு சாமி தரிசனம் பண்ண வர பெண்கள் நகைகளை திருடுனதா சொல்லி அஜித்குமார் என்பவரை போலீஸ் விசாரணை பண்ணும்போது மர்மமா இறந்ததா செய்தி வர இந்த சம்பவம் தமிழகத்தையே அதிர வச்சுது. இன்னொரு lockup death தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்னு சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள்னு எல்லாரும் ரூலிங் பார்ட்டிக்கு ஆப்போசிட்டா அறிக்கை விட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் காவல்துறையை கடுமையா பேசியிருக்காங்க. கொலை குற்றவாளி கூட இந்த மாதிரி கொடூரமா காயப்படுத்த மாட்டான், அடிக்க யார் அதிகாரம் கொடுத்ததுன்னு பல விஷயங்களை காவல்துறைக்கு எதிராக நீதிபதிகள் பேசியிருந்தாங்க. இறந்து போன அஜித்குமாரை திமுக கவுன்சிலரோட தோட்டத்துல வச்சுதான் அடிச்சிருக்காங்க. உடம்புல 44 இடத்துல காயம் இருக்கு. சிசிடிவி காட்சிகளையும் அழிச்சிருக்காங்க. ஆளும் கட்சியை சேர்ந்தவங்களை காப்பாத்த முயற்சி பண்றாங்க. இந்த கேஸை சிபிசிஐடிக்கு மாத்தணும்னு அதிமுக வழக்கறிஞர்கள் வாதத்தை முன் வச்சிருக்காங்க. காவலர்கள் பைப்பு வச்சு கொடூரமா தாக்குற காட்சிகள் சோசியல் மீடியால வெளியாகி இந்த கேஸை இன்னும் பரபரப்பா மாத்திருக்க இந்த நேரத்துல சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாத்த தமிழ்நாடு அரசும் பரிந்துரைக்குது. அதுக்கு முழு ஒத்துழைப்பும் தர தயார்னு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு அறிக்கை கொடுத்து தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு இடையில அஜித்குமார் குடும்பத்துக்கு 50 லட்சம் கொடுத்து கேஸை வாபஸ் வாங்க பேரம் பேசினதா அஜித்குமார் ஃபேமிலி குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க.